அம்மாவின் நினைவு வந்தது. அவள்தான் நான் தனியாக ஆகிவிடக்கூடாது என நான் பிறந்தது முதல் வேண்டிக் கொண்டிருந்தவள். என் திருமணத்திற்கு பிறகே சற்று நிதானமாகி இயல்பானாள். நல்ல வேளை நான் நிராதரவற்றவனாக ஆவதற்கு முன்பே மரித்து விட்டாள். இதை இப்போது சொல்லும்போது மேலுலகில் நின்று என்னை பரிதவித்து பார்த்து கொண்டிருப்பாளோ என்று பயமாக இருக்கிறது. அம்மா கவலைப்படாத, நான் தனியாக இருந்தாலும் ஏதோ ஜீவித்து கொண்டுதான் இருக்கிறேன். அம்மாவிற்கு நான் பிறந்ததும் தெரிந்துவிட்டது நான் சவலை பிள்ளை என்று. பொத்தி பொத்தி வளர்த்தாள். என்னால் தனியாக இந்த உலகில் வாழ முடியாது என்று நம்பினாள். எப்போதும் அவள் என்னுடனேயே இருந்து கொண்டிருப்பாள் என்று தோன்றும். உண்மையில் இருந்து கொண்டிருந்தாள். பள்ளியில் வாட்ச்மேனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து என்னை பார்த்து கொள்ளுமாறு சொல்வாள். பள்ளி முடிந்தவுடனே வாசலில் வந்து பார்த்தால் நின்று கொண்டிருப்பாள். ஆறாம் வகுப்பிற்கு பிறகுதான் வராமலானாள். அதுவும் நான் வரக்கூடாது என்று அழுது புரண்ட பிறகுதான். படிப்பு முடிந்ததும் சின்ன வேலை கிடைத்ததுமே எனக்கு பெண் பார்க்க தொடங்கிவிட்டாள். மாதம் நான்கு வீடுகளுக்காவது போய் பார்த்து விடுவோம். என் உடல் தோற்றம் காரணமாக எதுவும் அமையாமல் இருந்தது. பார்க்க நோஞ்சானாக பயந்த சுபாவம் கொண்ட எலி போல இருப்பேன். என்னை பார்த்த உடனேயே எளிதில் எல்லோரும் கண்டுகொள்வார்கள். மேலும் என் பயந்து பணிந்து போகும் சுபாவம் மேலும் என்னை காட்டி கொடுத்தது. கடைசியாக எனக்கு மாங்காட்டில் ஒரு பெண் கிடைத்தது. மாநிறம், என்னை விட அரை அடி உயரம் அதிகம், என்னை விட இரு மடங்கு உடல் கொண்டிருந்தாள். பார்த்த மாத்திரத்தில் பூதம் போல என்று நினைத்தேன். சவட்டி கொள்வாள் என்று எண்ணினேன். மாறாக அவள் என்னை முதலில் பார்த்தபோது மெல்ல அதிர்ந்தாள். பிறகு அவளில் லேசாக புன்னகை தோன்றியது. இப்போது யோசிக்க அவள் என் உடல் பார்த்து என்னை கருணை கொண்டு நோக்கினாள் என்று தோன்றுகிறது. அம்மா அப்போதே சம்மதம் தெரிவித்து விட்டாள். எனக்கு அதிர்ச்சி. வெளியே வந்த பிறகு உனக்கு என்ன பைத்தியமா என்று சண்டை போட்டேன். அம்மா அவ உன்னை பார்த்துக்குவா என்று பதில் சொல்லி வேறு ஏதும் சொல்லாமல் நடந்தாள். திருமணம் எளிமையாக நடந்தது. அப்பாவின் சொந்தங்களை முதன்முறையாக என் திருமணத்தில்தான் பார்த்தேன். அப்பா நான் பிறந்த சில மாதங்களிலேயே இறந்து விட்டார். காதல் திருமணம் என்பதால் பிறகு அப்பாவின் உறவினர்கள் எங்களை முழுமையாக கைவிட்டு விட்டனர். அம்மாதான் எனக்கு எல்லாவுமாக இருந்தாள். அம்மாவின் வழி உறவுகள் என்று பெரிதாக ஏதும் இல்லை. என் பள்ளி காலம் வரை அம்மா வழி தாத்தா பாட்டி கூடத்தான் வசித்தோம் என்றாலும் அவர்கள் என்னிடமோ அம்மாவிடமோ அன்பாக நடந்து கொண்ட ஒரு ஞாபகம் கூட எனக்கு இல்லை. திருமணத்திற்கு மொத்தம் சேர்ந்தால் ஐம்பது பேர் வந்திருப்பார்கள். பெண் வீட்டுக்கு அடுத்து இருந்த பகவதி கோயில் முன்பு திருமணம் நடந்தது. அவள் என்னை விட உயரம். பருமன் என்பது என்னால் அப்போது தாள முடியாமல் இருந்தது. சற்று தள்ளியே நின்று கொண்டிருந்தேன். எப்போதும் இந்த நிகழ்வு முடியும் என்று மனநிலை மட்டுமே இருந்தது. அவள் தலைகவித்தபடியே நின்று கொண்டிருந்தாள். அதை சற்று நேரம் போன பிறகே கவனித்தேன். பிறகு அங்கு வந்தவர்களை கவனித்த போது அவர்கள் எங்கள் சொந்தம் என்றாலும் அதை தாண்டி ஒரு கேலி பார்வை அவர்களிடம் இருந்ததை உணர்ந்தேன். அதை முன்புணர்ந்து தலைகவிழ்க்கிறாள். எனக்கு கோபம் வந்தது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவள் அருகில் தொடும் அவளின் இணைந்து நின்றேன். பொதுவாக பேசுவது போல பேச்சு கொடுத்தேன். அவள் இதை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மகிழ்ந்தாள் என்பது அவள் முகத்தில் தெரிந்தது. உற்சாகமாக என்னிடம் மெல்ல பதில் பேச்சு கொடுத்தாள். சற்று நேரத்தில் வந்தவர்களை மறந்து எல்லோரின் முன்பு நின்று கொண்டிருந்தோம் என்பதை மறந்து வேடிக்கை சொல்லி பேசிக் கொண்டிருந்தோம். இடையிடையே அம்மாவை பார்த்தேன். அவள் மகிழ்ச்சியில் பொங்கிக் கொண்டிருப்பதை கண்டேன். மனைவி பெயர் உஷா. அவளை திருமணம் செய்ததில் இருந்து அம்மாவை விழிக்கும் விழிகளில் பாதி உஷா என்று மாறியது. அம்மா மறைந்த பிறகு உஷா என்று மட்டும் ஆனது. அம்மா அப்படியாக அவளை என்னிடம் தந்து மறைந்து போனாள். பத்து ஆண்டு காலம் அவளோடு வாழ்ந்து இருக்கிறேன். துர் அதிர்ஷ்டவசமாக என் போலவே எனக்கு ஒரு மகன் வாய்த்தான். அதே நோஞ்சான் உடல், பயந்த மனம் கொண்டு வந்தமைந்தான். அவன் பிறந்த நாளிலிருந்து உஷா என் அம்மா எனக்கு ஆனதை போல அவள் அவனுக்காக ஆனாள். அவளில் அவனுக்கான ஒவ்வொரு செய்கையிலும் அம்மாவை பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு இருந்த வேலையில் குறைவான ஊதியம் என்றாலும் அது ஓரளவுக்கு போதுமானதாக இருந்தது. வீடு என்று ஒன்று இருந்தால் வாடகை பிரச்சனை இல்லை. உஷா பணம் பற்றாக்குறை பற்றி ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. அவனுக்கு எப்போதும் தின்ன ஏதாவது செய்து கொடுத்து கொண்டே இருப்பாள். வெளியே வாங்கினால் செலவாகும் என்பதால் அவளே இருக்கும் பொருட்கள் கொண்டு ஏதாவது தின்பண்டம் உருவாக்குவாள். அந்த பத்து ஆண்டுகள் மிக இனிமையான காலங்கள். வேலை முடிந்ததும் நேராக வீடு வந்து விடுவேன். எனக்கு நண்பர்கள் என்பதே இல்லை. மனைவி மகன் மட்டும் எல்லாமுமாக இருந்தது. கனவில் இருந்து விழித்தெழுவதைப் போல ஒரு நாள் காலை அவள் இறந்து விட்டிருந்தாள். அன்றைய காலையை இப்போது எண்ணிக்கொண்டாலும் அடிவயிற்றில் பயம் தொற்றிக்கொள்ளும். ஒரு புறம் அவள் இறந்தது நம்ப முடியாமல் இருந்தது. எல்லாம் போய்விட்டது போன்ற ஒரு உணர்வு. இன்னொரு புறம் என் மகனை எப்படி வளர்ப்பேனோ என்ற பயம். மகன் என்னை விட பயந்து இருந்தான். அவள் எப்போதும் உறங்குவது போல உறங்கிக் கொண்டிருந்தாள். எரிப்பது வரை அவளால் அப்படி எப்படி நிம்மதியாக இருக்க முடிகிறது, எப்படி இறக்க முடிகிறது என்று வெறியும் ஆங்காரமுமாக இருந்தேன். உண்மையில் மகன் இல்லை என்றால் நான் பைத்தியமாகியிருப்பேன். அவனை காக்க வேண்டும் என்ற பொறுப்பே என்னை மீண்டும் இயல்பு நிலைக்கு மீட்டது.
அவனும் என் போலவேதான். வினித் என்று பெயர். அவள் அம்மா வைத்தது. வயிற்றில் இருக்கும்போதே இந்த பெயரை சொல்லிவிட்டாள். நன்றாகவே படித்தான். என்னை விட அவனுக்கு உஷா மீது பிரியம். அவள் அவள் இறந்த பிறகு முற்றிலும் மாறியிருந்தான். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி என்றாலும் சிறிய புன்னகை மட்டும்தான். பத்தாம் வகுப்பில் முதல் மாணவனாக வந்ததை ஏதோ சாதாரண செய்தியை போல போகிற போக்கில் சொல்லி சென்றான். ஓரளவு வளர்ந்த பின்பு அவனேதான் சமைக்கும் வேலைகளை செய்தான். வீட்டு வேலைகளை எல்லாமே அவனே செய்து விடுவான். நான் வர தாமதமானால் வெளியே அமர்ந்து என் வருகையை நோக்கி கொண்டிருப்பான். என்னை தூரத்தில் பார்த்தான் என்றால் உள்ளே சென்று விடுவான். பதினொன்றாம் வகுப்பு பின்பு கல்லூரி பாடங்கள் எல்லாமே அவனே விருப்பப்பட்டு தேர்ந்தெடுத்து பிறகு வந்து சொல்வான். கட்டணம் குறைவான கல்லூரி பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து இருப்பான். எனக்கு முடிந்தவரை பாரம் கொடுக்கக்கூடாது என்று அவனுக்கு தெரிந்திருந்தது. அவனுள் நான் மட்டுமல்ல, உஷாவும் தானே இருக்கிறாள். கல்லூரி முடிந்தவுடனே எல்லாம் அவனுக்கு வேலை கிடைத்து விடவில்லை. ஒரு வருடம் மேல் அலைந்தான். கிடைக்கும் போது கிடைக்கட்டும், அதை பற்றியெல்லாம் வருத்தப்படாதே என்று சொல்வேன். ஆனால் அவன் இரவு நெடுநேரம் உறங்காமல் இருப்பான். காலையில் எழுந்து பார்த்தால் வாசலில் அமர்ந்திருப்பான். கேட்டால் தூக்கம் வரவில்லை என்பான். ஒரு வகையாக அவனுக்கு நல்ல வேலை அமைந்தது. அதன் பிறகுதான் அவனில் சற்று மலர்ந்த முகம் வந்தது. நான் என் அம்மாவை போல அவனுக்கு மணமகள் பார்க்கும் வேலையை ஆரம்பித்தேன். புரோக்கர்கள் என் பணத்தை தின்று தீர்த்தார்கள். நூறு பெண்களுக்கு மேல் பார்த்து விட்டோம். ஏதும் அமையவில்லை. மகன் ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னால் இனி வர முடியாது என்று சொல்லிவிட்டான். ஒரு கட்டத்தில் பெண் பார்ப்பதை விட்டு விட்டேன். ஏதாவது தேடி வந்தால் பேச ஓரளவு உறுதியானால் மட்டும் போய் பார்த்து வருவது என்று இருந்தேன். ஒரு நாள் காலையில் வெளியே வந்தபோது வேண்டும் என்றான். அப்போதே சின்ன யூகம் வந்துவிட்டது. அதே போலவே அவனும் தான் ஒரு பெண்ணை விரும்புவதாக சொன்னான். அவர்கள் வீட்டில் சம்மதம் என்று போய் பேசி வருமாறு சொன்னேன். நல்ல முறையில் திருமணம் நடத்தினேன். இருவரும் அவ்வளவு பொருத்தமான ஜோடிகளாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட இருவரும் ஒரே நிறம். அவள் அவனை விட சற்று உயரம் குறைவாக பொருத்தமாக இருந்தாள். மண்டபத்தில் வந்த எல்லோரும் அதை சொன்னார்கள். லேட் ஆனாலும் சரியான பெண்ணை பிடித்து விட்டதாக என்னிடம் கூறினார்கள். அன்று மிக மகிழ்ச்சியான நாள். உணவு நன்றாக இருந்தது என்று என்னிடம் எல்லோரும் சொன்னார்கள். மகனில் நான் இதுவரை கண்டிராத புன்னகையை அவன் அன்று நாள் முழுவதும் கொண்டிருப்பதை கண்டேன். சில நாட்களிலேயே தெரிந்துவிட்டது எனக்கு இனி வீட்டில் இருக்க முடியாது என்று. எனக்கு என்னால் மகன் துன்பப்படுவதை காண முடியாது. மருமகளுக்கு என்னை பிடிக்கவில்லை. ஒவ்வொன்றிலும் குறை சொன்னாள். ஒரு கட்டத்தில் வீட்டில் உறங்க மட்டுமே வந்தேன். பிறகு வேறு எங்காவது வேலை கிடைத்தால் ஓடிவிடலாம் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டேன். மாலையில் வாசலில் அமர்ந்து இருந்தபோது மகன் வந்தான்.
வினி, உங்கள் கூட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். எனக்கு வர வர ரொம்ப போர் அடிக்குது, எங்கேயாவது வெளியூருக்கு வேலைக்கு போகலாம்னு பார்க்கிறேன் என்றான். அவன் அதிர்ந்து அதெல்லாம் வேணாம் என்றான். இல்லைடா, நான் பேசிட்டேன். நம்ம சொந்தக்காரங்க தான் திருப்பூரில் பேக்கரி வச்சுருக்காங்களாம், அங்கே ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க, அங்கே போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்னு இருக்கேன் என்றான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் என்று சொல்லி உள்ளே போய்விட்டான். பிறகு இரண்டு நாட்கள் தொடர்ந்து வற்புறுத்தி வாரம் ஒரு முறை வந்து விடுவேன் என்று சொல்லி அவனை சம்மதிக்க வைத்து கிளம்பினேன். நான் கிளம்புகிறேன் என்று தெரிந்த பிறகு மருமகள் என்னிடம் அன்பாக நடந்து கொண்டாள். உண்மையான அன்புடன் தான் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவள் என் மகனுடன் இருக்கிறாள் என்பதாலேயே அவளை என் மகள் போல நேசித்தேன். மெல்ல போவது மாதம் ஒரு முறை என்பது மாறி வருடம் ஒரு முறை என்று ஆனது. மகனுக்கு இரு பிள்ளைகள், ஒரு ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை என ஆண் பெண்ணை வலுவானவனாக இருந்தான். தீபாவளிக்கு ஒரு வாரம் இருந்து வருவேன். மருமகள் நன்றாக கவனித்துக் கொள்வாள். பேரனும் பேத்தியும் கூடவே இருப்பார்கள். பேரன் போகாதே தாத்தா என்பான். அவனை தூக்கும்போது எடை அழுத்தம் என் கண்களில் நிறையும். அது என் அம்மாவின் உஷாவின் கண்ணீர்கள். கிளம்பும் போது மகன் பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்து விடுவான். அவனிடம் பேக்கரியில் காசு வாங்கி போடும் கணக்கு வேலை என்று சொல்லி இருக்கிறேன். உண்மையில் இங்கு எனக்கு டம்ளர் எடுக்கும் வேலை பெருசு என்று தான் அழைப்பார்கள். யார் தவறு செய்தாலும் திட்டு எனக்கு தான் விழும். ஆனாலும் அதையும் தாண்டி அன்பாக இருப்பார்கள். கடையில் ஒரு முறை குடித்து ரகளை செய்த ஒருவனை என்னை அறைந்து விட்டான். அவனை ஓனர் அடித்து வெளுத்து விட்டார். இங்கு உடன் பணிபுரிபவர்கள் வாடிக்கையாளர்கள் என்ற நண்பர்கள் அமைந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இரவு வந்தால் என் தனிமை என்னை வந்து சூழ்ந்துவிடும். எங்கள் அறை மாடியில் என்பதால் நான் வெளியே வந்து படுத்துக்கொள்வேன். வானத்தில் மேகங்களில் நட்சத்திரங்களில் நிலவில் அம்மாவையும் உஷாவையும் தேடுவேன். உஷா எனக்கு ஆறுதல் சொல்வாள். ஆனால் அம்மா எப்போதும் கண்ணீருடன் தான் இருப்பாள். நான் தனியாக ஆவேன் என்பதை உணர்ந்தவள் அதை இல்லாமல் ஆக்க எவ்வளவோ முயன்றவள் முடிவில் தோற்றுவிட்டாள். நான் அம்மாவுக்கு சொல்லும் பதில் ஒன்றுதான், நான் மட்டுமல்ல, என்னை போல பல பேர் இங்கு இருக்கிறார்கள் என்று. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கீழே உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்படியே ஹைப்பும் பண்ணுங்கள்.